Hello friends, welcome to Metro Kitchens. இன்றைக்கி நம்ம வீட்டில் மண் சட்டியில் காளான் வறுவல் செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரி, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா வெடித்து வரட்டும். கூடவே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் சீக்கிரமாக வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டை இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதை இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ரெண்டு தக்காளியை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் காளானை இந்த வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு நாளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். காளானில் இயல்பாகவே நிறைய தண்ணி விடும், அதனால் தண்ணி எது இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம். அந்த காளானில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரட்டும். எனக்கு காரம் பத்தலைங்கிறதுனால இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா போட்டு செய்கிறப்ப நல்ல டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் நம்ம மண் பாத்திரத்தில் செஞ்சாவே செம ருசியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். பொதுவாகவே நம்ம மண் பாத்திரத்தில் செய்கிறப்ப நமக்கு ஆரோக்கியம் மிக அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, காளான்லேருந்து நமக்கு தண்ணி எவ்வளோ வெளிவந்திருக்குன்னு. நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. அந்த காளானில் இருக்கிற தண்ணியை நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் நமக்கு இயல்பாகவே நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஆரம்பத்துலேயே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வருதுன்னு. இயல்பாகவே நமக்கு சும்மா கிரேவி மாதிரி வேணும், சும்மா வறுவல் மாதிரி வேணும்னா அந்த காளானில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதும். அது வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த வெயில் காலங்களில் நம்ம நல்லா காளான் சேர்த்துக்கலாம், நிறைய நீர்ச்சத்து கிடைக்கும். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா நமக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே செமையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும். இது கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இதே போல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மெட்ரோ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க்கை ஒரு சுவையானது.